அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீரின் சுழற்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீரின் சுழற்சினா என்னன்னு கேட்டேன்னா, நீரின் சுழற்சினா என்னென்னா, இயற்கையாகவே ஆறு, ஏரி, குளம் இதில் உள்ள நீர்கள்லாம் என்ன செய்யும்னா ஆவியாகி மேலே போய் மாறி மாறி மழையாக பொழிகிறது. நீர் வந்து ஆவியாகி நீராவியாகி மேலே போகுது. இந்த மாதிரி நடக்கிறனால தான் நம்மளுக்கு மழை அதிகமாக விழுகுது. அந்த மழை நீரை வந்து நம்ம எல்லா தேவைகளுக்கும் பயன்படுத்துகிறோம். நீர் சுழற்சி வந்து பூமியில் கட்டாயம் தேவை. நீர் சுழற்சி இல்லாட்டினா நீர் வந்து நம்மளுக்கு இருக்காது. அதனால் நீர் சுழற்சி கட்டாயம் அவசியம். இப்போ பாருவேன், இப்போ பாரு, இந்த படத்தை பாரு. இங்கனக்குள்ளே பார்த்தியா? இங்கனக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கடல், ஆறு, ஏரி, குளம், இதில் உள்ள நீர். நீர் என்ன செய்யுதுன்னா பூமியோட சூரியனோட வெப்பத்தினால ஆவியாகுது. ஆவியாகி மேலே போகுது. மேலே போகுதாப்பா? மேலே போய் நீராவியாகி மேலே போகிறத இதை வந்து என்ன செய்கிறோம், என்னன்னு சொல்கிறோம்னா ஆவியாதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கடலில் உள்ள நீர் வந்து மாறி நீராவியாகி மேலே போகிறத ஆவியாதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆவியாகி மேலே என்ன செய்யுதுன்னா நீர் திவலைகளாக மாறிடும். இந்த இருக்கு பாரு, நீர் திவலைகளாக மாறிடும். இந்த நீர் திவலைகள் மாறுறத என்ன சொல்கிறோம்னா சுருங்குதல் அப்படின்னு சொல்கிறோம். இதை என்ன சொல்கிறோம்னா சுருங்குதல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இந்த நீர் திவலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ந்து என்ன செஞ்சிரும்னா பெரிய மேகங்களாக மாறிடும். இந்த மாதிரி மேகங்களாக மாறிடும். இந்த மேகங்களாக மாறி என்ன செஞ்சிரும்னா இது மேலே குளிர்ந்த காற்று பட்ட உடனே கீழே மழையாக விழுகுது. இந்த மழையாக விழுகிறத என்ன சொல்கிறோம்னா வீழ்படிவாதல், வீழ்படிவாதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி கீழே விழுகிற வீழ்படிவாதலில் தான் மழை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரியாப்பா? ரொம்ப குளிர்ந்த பிரதேசங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த மாதிரி ஆவியாகிற அந்த நீர் திவலைகள் வந்து ஆவியாகி, இந்த ஆவியாகி அப்புறம் நீர் திவலைகளை ஆகி அந்த இது வந்து மழையாக விழும்போது ஆலங்கட்டி வீழ்படிவாதல் நிகழும்போது ஆலங்கட்டி மழையாக விழுகிறது. சரியாப்பா? ஆலங்கட்டி மழையாக விழுகிறது. அடுத்தது அடுத்தது கீழே பாரு. இப்போ நீர் சுழற்சி வந்து முக்கியமா அப்படின்னு கேட்குறாங்க. நீர் சுழற்சின்ற வந்து கட்டாயம் முக்கியம். ஏன்னு கேட்டேன்னா அப்போ தான் நம்மளுக்கு உயிரினங்களுக்கு தேவையான நீர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதோட நம்ம மூச்சு விடும்போது ஒவ்வொரு ஒரு நாளும் நாம் வந்து ஒரு குவளை நீரை வந்து இழுக்கிறோமா. மூச்சு விடுவதால் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு குவளை நீரை வந்து என்ன செய்கிறோம்? இழுக்கிறோம். அடுத்தது ஈரமான துணி வந்து காய போடுறோம். அதில் உள்ள நீர் வந்து என்னப்பா நிகழுது உனக்கே தெரியும். வெயிலில் அம்மா துவைச்சி காய போடுவாங்க. அப்போ என்ன ஆகும் பட்டு பார்த்தேன்னா அதில் உள்ள கொஞ்ச நேரத்துலேயே அந்த துணி வந்து காஞ்சிரும். அப்போ அதில் உள்ள நீரெல்லாம் என்னாச்சு? அது ஆவியாகி மேலே போயிருச்சுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆவியாகி மேலே போகிற நீர் தான் மேலே நீர்த்திவளைகளாக மாறுது. அந்த நீர்த்திவளைகள் வந்து நிறையா சேர்ந்து மேகமாகும். அப்புறம் அந்த மேகங்கள் வந்து வீழ்படிவாதல் ஆகும். அப்படின்னா என்னது? மழையாக விழுகும். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரு, நீர் சுழற்சினா என்னன்னு கேட்டேன்னா இதுதான் நீர் சுழற்சி. ஆவியாதல் மற்றும் உறைதல் நிகழ்வைத்தான் என்ன சொல்கிறோம் நம்ம? நீர் சுழற்சின்னு சொல்கிறோம். அடுத்தது இங்கே பாரு, முக்கியமானது நீர் சுழற்சின்னு முக்கியத்துவம். நீர் சுழற்சி எது எதுக்கு முக்கியம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நிலத்தடி நீரின் அளவு அதிகரிக்க. ஆமாம், நீருக்கு பூமிக்கு அடியிலேருந்து நம்மளுக்கு நீர் வந்து நல்லா கிடைக்கிறதுக்கு நீர் சுழற்சி முக்கியம். அடுத்தது பூமியின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. இப்போ மழை விழுந்தால் 2 நாள் நல்லா இருக்கும். மழை விழுந்தால் குளிரிக்கிட்டு வெயில் வேர்க்காமல் அப்படியே கூலிங்காக இருக்கும். அந்த மாதிரி வெப்பநிலையை வந்து கட்டுப்படுத்துகிறது. தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் முக்கியமாக மனிதர்களுக்கும் நீர் வந்து அவசியம். அது வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதோட இந்த நீர் சுழற்சியினால் பூமிக்கு அடியில் வந்து நீர் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ அடுத்தது பாரு, விடையளிப்போம் போட்டிருக்காங்க. அடுத்தது முதல்ல வந்து சொற்களில் உள்ள எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தி எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. மொதல் என்னன்னு கேட்டேன்னா சுருங்குதல். அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டேன்னா ஆவியாதல். அதுக்கு அடுத்தது வீழ்படிவாதல். அடுத்தது வேளாண்மைக்கு நீர் சுழற்சி அவசியமா அப்படின்னு கேட்குறாங்க. கட்டாயம் அவசியம். நீர் சுழற்சி ஆனால் தான் மழை விழுகும், நல்ல விவசாயம் நடக்கும். அதனால் நீர் சுழற்சி ஆகிறது வந்து கட்டாயம் நடைபெறணும். அடுத்தது மனிதர்களுக்கு நீர் சுழற்சி ஏன் அவசியம்? மனிதர்களுக்கும் நீர் அவசியம் இல்லைப்பா. நீர் இல்லாமல் நம்ம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. நம்மளோட எல்லா தேவைகளுக்குமே நீர் வந்து அவசியம். அதனால் நீர் சுழற்சி அவசியமாகிறது. அதுக்கு அடுத்தது குளிர்பானம் உள்ள குவளையில் வெளிப்புறத்தில் நீர்த்திவளைகள் தோன்றும் நிகழ்வுக்கு என்ன பெயர்னு கேட்குறாங்க. வெளிப்புறத்தில் என்ன நிகழ்வு நடக்குதுன்னா, கூலிங்காக உள்ளே இருந்து வெளியே எடுத்து வைக்கிறோம். வெளியே உள்ள வெப்பநிலை வந்து அதன் மேலே படும்போது அதில் உள்ள அந்த இது வந்து நீர்த்திவளை ஆவியை அந்த கூலிங்கில் உள்ள அந்த இது வந்து நீர்த்திவளைகளாக மாறுது. இந்த நீர்த்திவளைகளாக மாறுறதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா சுருங்குதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதுக்கு விட என்னது? சுருங்குதல். அதோட மனித மூளை இருக்குல்லப்பா, மனித மூளையில் அதனோட எடையில் 73% வந்து நீரை கொண்டுள்ளதாம். நம்மளுக்கு மூளை இருக்குது பார்த்தியா, அதில் அதனோட எடையில் நிறையில்னா எடையில் வந்து மொத்தம் 73% வந்து நீரால் இருக்குது. அடுத்தது உலகத்திலேயே நல்ல நீர் எங்கே அதிகமாக இருக்குன்னா 70% மேலே இருக்கிறது அண்டார்டிகா பகுதியில். அண்டார்டிகா கண்டத்தில் தான் 70% மேலே நீர் வந்து நீர்லேயும் நல்ல நீர் வந்து அங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீர் சுழற்சின்னு அந்த பக்கத்தை எடுத்து இது பூரா வாசித்து பாருங்கள், 2 தடவை உனக்கு புரியும். என்னப்பா? தேங்க்யூப்பா.